ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நிலக்கல்ல வந்திருக்கும் சபரிமலைக்கு பக்கத்தில்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna Suresh YouTube channel. வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம்.
வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிலக்கல் நிலவரம் நண்பர்களே. இன்றைய சபரிமலை நிலக்கல் இருக்கக்கூடிய வண்டிக்கு பாருங்கள், இவ்வளோ தான் வண்டிங்க. ஒரு இருபது முப்பது வண்டி கிளம்பிடுச்சு, மீதி வண்டி இருக்குது. கோவில் புரட்டாசி மாதம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் பாம்பு அருமையாக பார்த்துட்டு நம்ம ஆளுங்க எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மலையில் இருக்கக்கூடிய வாகனங்கள் இவ்வளோ தான். புரட்டாசி மாதம் நிலக்கல்லில் இருக்கக்கூடிய நிலவரம் இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்லாம் திறந்துருக்குறாங்க. ஹோட்டல் தான் இங்கே எதுவும் இல்லை, பஸ் ஸ்டாண்டில் மட்டும் இருக்குதான் ஒரு ஹோட்டல். மற்றபடி தண்ணி வசதியெல்லாம் இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆர்ஓ வாட்டர் இருக்குது, பாத்ரூம்லேயே தண்ணி வசதியெல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குது. இன்னும் மூன்று நாள் இருக்குது கோவில். வரக்கூடிய நண்பர்கள் வாங்க.
ஜூமில் வந்து.
போதுமான அளவுக்கு நிலக்கல்லை வந்து நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். தேவையில்லாத குப்பைகளை போடாதீங்க. ஏன்னா வனவிலங்குகள் நடமாடும் பகுதி, தேவையில்லாமல் நம்ம கவர் கவர் போட்டோம்னா அதுங்களை நம்ம கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். போதுமான அளவுக்கு வாங்க, நல்லபடியாக ஐயப்பரை பார்த்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு போங்க. பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த சில இடங்களில் குப்பை போட்டுடுறாங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்களும் எவ்வளோ க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நெஞ்சம் இருந்தது. சீசன் டைம்லாம் எப்போதும் ஆள் இருந்துன்னே இருப்பாங்க. இப்போ அன் சீசனுமே நம்மளுக்கு கொஞ்சம் இந்த டஸ்ட்டெல்லாம் தெரியுது, வேறு ஒன்றும் இல்லைங்க. சீசன் டைமில் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அடுத்தடுத்த செகண்டு கீழே ஒரு பேப்பர் இருந்தால் கூட அடுத்த ஆள் வந்து எடுத்துடுறாங்க. இந்த டோல் மட்டும் டோல் பிளாசா ஓப்பன் தான், ஃபாஸ்டேக்கில் தான் வந்து பார்க்கிங்லாம் எடுக்கிறாங்க. மற்றபடி ரோடெல்லாம் நல்லா இருக்குது நண்பர்களே, ரோடெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் பயப்பட தேவையில்ல. பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு பார்க்கிங், அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வண்டிக்கு தான் இருக்குது. மீதி பம்பாவில் காரெல்லாம் ஓரளவுக்கு பம்பாவில் இருக்குது காரெல்லாம். வேன் மட்டும் மேலே தான் அனுப்பிச்சிட்டாங்க. வேனு பஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நிலக்கல் அனுப்பிச்சிட்டாங்க. நைட்டு வரும்போதே திருப்பி விட்டாங்க, நீங்கள் மேலே போயிடுங்க அப்படின்ட்டு. பம்பா வந்து வேன் போகலை, யாரும் வந்து பம்பா போகுதுன்னு நினைக்காதீங்க. வண்டி வந்த உடனே மேலே அனுப்பிச்சி விட்டுறாங்க. இன்றைய நிலக்கல் நிலவரம் தான் நண்பர்களே. ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த சிறப்பான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு.